Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் 3. மிஸ்ஸஸ் பெனட் 5 பெண்களின் உதவியுடன் மிஸ்டர் பிங்க்லியின் தோற்றத்தை பற்றிய விவரங்களை அறிய தன் கணவனிடம் எடுத்த முயற்சி போதுமானதாக இல்லை. அவரை பல வழிகளில் தாக்கினார்கள். நேரடி கேள்விகள், புத்திசாலித்தனமான அனுமானங்கள் மற்றும் தொலைதூரமான அனுமானங்கள். ஆனால் அவர் அனைத்தையும் மிகுந்த திறமையுடன் புறக்கணிக்க லேடி லூகாஸ் கொடுத்த இரண்டாம் பட்ச உளவு செய்திகளை ஏற்க வேண்டியதாயிற்று. அவள் கொடுத்த விவரம் மிகுந்த சாதகமான ஒன்றாக இருந்தது. சர் வில்லியம் பிங்க்லியுடன் பழகியதில் மிக்க மகிழ்ச்சியடைந்தார். பிங்க்லி இளமையாகவும் அழகானவனாகவும் ஏற்புடையவனாகவும் இருந்தான். ஆனால் அனைத்திற்கும் மேல் மகுடம் சூட்டினார்போல் வரவிருந்த பொதுக்கூட்டத்திற்கு தன்னுடன் பலரை அழைத்து வர திட்டமிட்டிருந்தான். இதைவிட மகிழ்ச்சிகரமானது வேறு எதுவும் இல்லை. நடனமாட விரும்புவது காதலில் விழுவதற்கான ஒரு சிறப்பான வழி. மிஸ்டர் பிங்க்லியின் மனதை ஆட்கொள்ள நிறைய நம்பிக்கை இருந்தது. என் மகள்களில் ஒருத்தி நெதர்ஃபீல்டில் மகிழ்ச்சியாக வாழ்வதை பார்ப்பதும், மற்ற பெண்களும் நல்ல இடங்களில் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்தால் நான் விரும்பி கேட்க வேறொன்றும் இருக்காது என்றாள் மிஸ்ஸஸ் பெனட் தன் கணவரிடம். சில நாட்களில் மிஸ்டர் பெனட் செய்த மரியாதைக்கு பதில் மரியாதையாக மிஸ்டர் பிங்க்லி அவர் வீட்டுக்கு வந்து அவரது நூலகத்தில் 10 நிமிடங்கள் செலவிட்டான். தான் கேள்விப்பட்டபடி அழகிய 5 பெண்களை காணும் எதிர்பார்ப்புடனும் நம்பிக்கையுடனும் வந்தவனால் அவர்களது அப்பாவையே காண முடிந்தது. பெண்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்றே சொல்லலாம். ஏனென்றால் மாடி ஜன்னல் வழியாக வந்தவன் நீல நிற கோட்டணிந்து கருப்பு குதிரையில் வந்தான் என்று அவர்களால் உறுதியாக கூற முடிந்தது. வெகு விரைவில் இரவு உணவிற்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. அடுத்த நாள் மிஸ்டர் பிங்க்லி நகரத்துக்கு செல்ல வேண்டிய வேலை இருந்த காரணத்தால் இந்த அழைப்பு மரியாதையை ஏற்க முடியவில்லை என்பது போன்ற காரணங்கள் சொல்லப்பட்டது. திட்டம் ஒதுக்கி வைக்கப்பட்டது என்ற பதில் வரும் முன்னரே மிஸ்ஸஸ் பெனட் தன் கைவண்ணத்தை காட்ட சமையல் திட்டம் ஒன்றை வகுத்திருந்தாள். மிஸ்ஸஸ் பெனட் குழம்பினாள்.
ஹெட்போர்ட்ஷரில் வந்த உடனே நகரத்துக்கு அப்படி என்ன வேலை இருக்கக்கூடும் என்று அவளால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. நெதர்ஃபீல்டில் நிரந்தரமாக தங்காமல் இப்படித்தான் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடம் பறந்து போகும் பழக்கம் உள்ளவனோ என்ற பயம் தொற்றிக்கொண்டது. வரவிருக்கும் பால்ரூம் நடன நிகழ்ச்சிக்கு ஆட்களை அழைத்து வரத்தான் லண்டன் சென்றுள்ளான் என்று சொல்லி அவளது ஐயங்களை நீக்கினாள் லேடி லூகாஸ். திரும்பும்பொழுது 7 அன்பர்களையும் 12 பெண்மணிகளையும் அழைத்து வரப் போகிறான் என்று மிஸ்டர் பிங்க்லி பற்றிய தகவலை தெரிவித்தாள். இத்தனை பெண்களை அழைத்து வரப்போகிறான் என்று கேள்விப்பட்டவுடன் சோர்வடைந்த பெண்கள் ஒரு நாள் முன்னர் 6 பெண்களை மட்டுமே அழைத்து வந்தது தெரிந்தவுடன் அதை அறிந்து ஆறுதல் அடைந்தனர். ஐவரில் ஒருத்தி அவனது தங்கை, மற்றவர் ஐவரும் அவனது உறவினர்களே. விருந்தினர் கூட்டத்திற்கு மொத்தமாக 5 நபர்களே வந்திருந்தார்கள். மிஸ்டர் பிங்க்லி, அவனது 2 சகோதரிகள், மூத்த சகோதரியின் கணவன் மற்றும் ஒரு இளைஞன். மிஸ்டர் பிங்க்லி பார்க்க அழகாகவும் நாகரிகம் அறிந்த அன்பராகவும் இருந்தான். இனிமையான முகம் மற்றும் எளிமையான நாகரிகமான நடத்தை. அவனது சகோதரிகளும் நவநாகரிக பெண்மணிகள். அவன் மைத்துனன் மிஸ்டர் ஹர்ஸ்ட் பார்வைக்கு மட்டுமே அன்பர். ஆனால் அவனது நண்பன் டார்சி விரைவில் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் விதமாக நல்ல உயரம், அழகம், தீர்க்கமான முகத்துடன் இருந்தான். அவன் அந்த அறைக்குள் நுழைந்த 5வது நிமிடத்தில் வருடத்திற்கு 10,000 வருமானம் என்ற விவரம் சுற்றறிக்கை போல் அனைவரது காதுகளுக்கும் எட்டியது. பார்க்க நல்ல மனிதனாக இருக்கிறான் என்று அங்கிருந்த அனைத்து ஆண்களும் மிஸ்டர் பிங்க்லியை விட அழகில் சிறந்தவன் என்று பெரிதாக பாராட்டி போற்றி வந்த பெண்களும் மாலையில் பாதி பொழுது கழிவதற்கு முன் அவனது வெறுக்கத்தக்க நடவடிக்கையை பார்த்ததில் அவனது புகழ் அலை தடம் புரண்டது. மிகுந்த தலைகனம் கொண்டவன் என்றும் தன்னை விட தாழ்ந்த நிலையில் உள்ளவர்களுடன் பழகமாட்டான் என்றும் ஹெட்போர்ட்ஷரில் உள்ள அனைத்து செல்வமும் கூட அவனது முகத்தை பார்ப்பதை தடை செய்யும் என்றும் தன் நண்பனுடன் ஒப்பிடக்கூட தகுதி அற்றவன் என்றும் தெரிய வந்தது.
மிஸ்டர் பிங்க்லி அந்த அறையிலிருந்த பிரதான நபர்களுடன் உடனே நன்றாக பழகினான். கலகலப்பாக அனைவருடன் பேசி பழகி ஒவ்வொரு நடனமும் ஆடி நடனம் சீக்கிரமே முடிந்துவிட்டதனால் ஏமாற்றமடைந்து நெதர்ஃபீல்டில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை சீக்கிரமே ஏற்பாடு செய்ய போவதாகவும் கூறினான். இத்தகைய குணங்கள் தானே அவனுக்காக பேசும். அவனும் அவனது நண்பனும் எப்படி வேறுபட்ட குணங்கள் கொண்டவர்கள். மிஸ்டர் டார்சி மிஸ்ஸஸ் ஹர்ஷுடன் ஒரு நடனமும் பிங்க்லியின் தங்கையுடன் ஒரு நடனமும் மட்டுமே ஆடி மற்றவர்களுடன் அறிமுகப்படுத்தப்படுவதை மறுத்து அவ்வப்பொழுது தன்னுடன் வந்தவர்களுடனே மட்டுமே பேசி அறையில் அங்குமிங்கும் நடந்து மீதமிருந்த மாலை பொழுதை கழித்தான். அவன் பண்பு முடிவு செய்யப்பட்டு விட்டது. உலகத்திலேயே மிகவும் கர்வம் கொண்டவன், எவராலும் ஏற்கத்தகாதவன். அவன் அங்கு திரும்பி வரக்கூடாதென்று அனைவரும் நம்பினார்கள். தன் மகள்களில் ஒருத்தியை ஒதுக்கிய விதத்தில் அங்கு இருந்தவர்களையே அவனை மிகவும் வெறுத்தவள் மிஸ்ஸஸ் பெனட். உடன் நடனமாட ஆண்களின் தட்டுப்பாட்டினால் 2 ஆட்டங்களுக்கு பிறகு ஓரமாக உட்கார்ந்திருந்து நேரத்தை செலவிட்டது எலிசபெத் தான். அந்த நேரத்தின் ஒரு பகுதியில் அவளுக்கு மிக அருகில் நின்று கொண்டிருந்த மிஸ்டர் டார்சியை ஒரு நடனத்தின் மத்தியில் வந்து வலுக்கட்டாயமாக உடனாட வற்புறுத்தி மிஸ்டர் பிங்க்லி அழைத்தபோது அவர்களது உரையாடல் அவள் காதுகளுக்கு எட்டியது. வா டார்சி என்றான் பிங்க்லி. நீ நடனமாட வேண்டும். இப்படி முட்டாள்தனமாக நீ மூலையில் நிற்பதை காண்பதில் நான் வெறுப்படைகிறேன். இதைவிட நீ ஆடலாம், அதுவே மேல் என்றான். கண்டிப்பாக வரமாட்டேன். எனக்கு தெரிந்த துணையை தவிர வேறு யாருடனும் நடனமாடுவதை நான் வெறுக்கிறேன் என்று உனக்கு தெரியும். அது இந்த கூட்டத்தில் சாத்தியமே இல்லை. உன் சகோதரிகளுக்கு நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டது. அவர்களை விட்டால் இந்த முழு அறையில் உள்ள வேறு எந்த பெண்ணுடனும் நிற்பதே ஒரு தண்டனைதான் என்றான். ராஜ மரியாதைக்கு உன்னை போல் நான் அலையமாட்டேன் என்று கூவினான் பிங்க்லி. என் வார்த்தைக்கு மரியாதை கொடு. இன்று மாலை சந்தித்ததைப் போல் சிறந்த பெண்களை நான் என் வாழ்நாளில் கண்டதில்லை. வழக்கத்திற்கு மாறாக அழகான பலர் இங்கு இருக்கிறார்கள்.
அந்த அறையிலேயே மிகவும் அழகான ஒரே பெண்ணுடன் நீ நடனமாடிக்கொண்டிருக்கிறாய் என்றான் டார்சி மூத்த மிஸ் பென்னட்டை பார்த்தவாறு. ஹோ, நான் இதுவரை கண்டவற்றுள் மிக அழகான படைப்பு. ஆனால் உனக்கு பின்னால் மிக அருகே மிக அழகான அவளது தங்கை உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். தைரியமாக சொல்வேன், நீ ஏற்றுக்கொள்ள தகுதியானவள். உனக்கு அவளை அறிமுகம் செய்து வைக்க என் துணையிடம் கூறுகிறேன். யாரை பற்றி பேசுகிறாய்? கேட்டுக்கொண்டே கழுத்தை திருப்பி எலிசபெத்தை பார்த்து அவள் கண்களை சந்தித்தான். உடனே வேறு பக்கம் பார்த்து பணிவற்ற குரலில், பொறுத்து போகலாம், ஆனால் என்னை தூண்டும் அளவிற்கு அழகில்லை. மற்றவர்கள் மறுத்த பெண்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை மகிழ்விக்கும் மனநிலையில் நான் இப்பொழுது இல்லை. நேரத்தை வீணாக்காமல் உன்னை பார்த்து சிரிக்கும் உன் துணையிடம் திரும்பிப்போ. மிஸ்டர் பிங்க்லி அவன் கூறிய அறிவுரையை ஏற்றான். டார்சி அங்கிருந்து நகர்ந்து சென்றான். எலிசபெத்திற்கும் அவன் மீது பெரிய அபிப்பிராயம் வரவில்லை. ஆனால் இந்த கதையை தன் தோழிகளுடன் மிகுந்த ஆர்வத்துடன் பகிர்ந்து கொண்டாள். ஏனென்றால் அபத்தமாக இருந்தாலும் அதிலும் மகிழ்ச்சி அடைவது என்று அவள் ஒரு கலகலப்பான விளையாட்டுத்தனமான சுபாவத்தை கொண்டிருந்தாள். முழு குடும்பத்திற்கும் இனிமையான மாலை பொழுதாக அது கழிந்தது. நெதர்ஃபீல்டு குழுவினர் தன் மூத்த மகளை மிகவும் ரசித்ததை பார்த்திருந்தார் மிஸ்ஸஸ் பென்னட். அவளுடன் 2 முறை நடனமாடியிருந்தார். அவரது சகோதரிகளும் அவளை கவனித்திருந்தனர். அம்மா அளவிற்கு இல்லை என்றாலும் ஜேனும் இது குறித்து திருப்தியடைந்தாள். ஜேனின் இன்பத்தை எலிசபெத் உணர்ந்தாள். அந்த சுற்றுப்புறத்தில் உள்ள அனைத்து பெண்களிலும் சிறந்தவள் ஜேன் என்று மிஸ் பிங்க்லியிடம் சொல்லப்பட்டதை மேரி தானே கேட்டிருந்தாள். சிறிது நேரம் கூட கேத்ரின் மற்றும் லிடியா துணையில்லாமல் செலவிடவில்லை என்ற விதத்தில் அதிர்ஷ்டம் கொண்டவர்கள். அத்தகைய பால்ரூம் நடனங்களில் அவர்கள் கவலைப்பட்டதெல்லாம் அது ஒன்றுக்குத்தான். ஆனால் பிரதான குடிமக்களாக தாங்கள் தங்கியிருந்த லாங்பேர் என்னும் கிராமத்திற்கு சந்தோஷமாக திரும்பினார்கள். மிஸ்டர் பெனட் இன்னமும் விழித்திருந்ததை பார்த்தார்கள். கையில் புத்தகம் இருந்தால் அவருக்கு நேரம் போவது ஒரு பொருட்டல்ல. இந்த சந்தர்ப்பத்தில் மிகுந்த அற்புதமான எதிர்பார்ப்புகளை உயர்த்தியிருந்த இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது என்று தெரிந்து கொள்ள மிகவும் ஆவலாக இருந்தார். அந்த அந்நியன் பற்றிய தன் மனைவியின் கருத்து ஏமாற்றம் அடைந்திருக்கும் என்று நம்பினார். ஆனால் சீக்கிரமே அவர் கேட்க வேறொரு கதை இருந்தது என்பதை கண்டுபிடித்தார்.
ஹோ மிஸ்டர் பெனட் என்றாள் நுழைந்தபடி. மிக இனிமையான மாலை பொழுதை கழித்தோம். அற்புதமான நிகழ்ச்சி. நீங்களும் அங்கு இருந்திருக்கலாம். ஜேன் அனைவராலும் மிகவும் ரசிக்கப்பட்டாள். அது போன்ற ஒன்றை இதுவரை நடந்ததே இல்லை. எல்லோரும் அவள் பார்க்க எவ்வளவு அழகாக இருக்கிறாள் என்றார்கள் தெரியுமா? மிஸ்டர் பிங்க்லி அவள் மிகுந்த அழகானவள் என்று சொல்லி அவளுடன் 2 முறை நடனமாடினார். அதை பற்றி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நிஜமாகவே அவளுடன் 2 முறை நடனமாடினார். அந்த அறையில் 2வது முறையாக அவர் நடனமாட அழைத்த ஒரே நபர் அவள்தான். முதலில் மிஸ் லூகாஸை அழைத்தார். அவளுடன் அவர் நிற்பது எனக்கு எரிச்சலூட்டியது. ஆனால் அவருக்கு அவளை பிடிக்கவில்லை. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் யாருக்குமே பிடிக்காது. ஜேனுடன் அவர் ஒட்டிக்கொண்டது போல் இருந்தது. அதனால் அது யார் என்று கேட்டு அறிமுகப்படுத்தி கொண்டு அடுத்த 2 நடனங்களுக்கும் அழைத்தார். 2 முடித்தவுடன் மூன்றாவதிற்கு மிஸ் கிங், நான்காவதிற்கு மரியா லூகாஸ், ஐந்தாவது ஜேனுடன், ஆறாவது லிசியுடன். அந்த நடனத்தில் என் மீது கொஞ்சமாவது கருணை இருந்திருந்தால் கூக்குரலிட்டார் அவள் கணவன். இதில் பாதி அளவு கூட நடனமாடியிருக்க மாட்டார். அந்த கடவுள் பெயரால் சொல்றேன். அவரது நடனத்துணை பற்றி வேறு எதுவும் சொல்லாத. முதல் நடனத்திற்கு பிறகு அவர் கணுக்கால் ஏன் சுளுக்கிக் கொள்ளவில்லை? ஹோ மிஸ்டர் பெனட், நான் அவரை குறித்து மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அவர் மிகுந்த அழகு மற்றும் அவரது சகோதரிகள் அழகான பெண்கள். அவர்கள் அணிந்த ஆடைகளை விட நேர்த்தியான எதையும் என் வாழ்க்கையில் நான் பார்த்ததில்லை. தைரியமாக சொல்வேன், திருமதி ஹெர்ஸ்ட் அணிந்திருந்த ஆடையின் லேசு. இங்கு மீண்டும் தடுக்கப்பட்டாள். அவர்களது அணிகலன்கள் பற்றிய எந்த விளக்கத்தையும் கேட்க மறுத்து எதிர்ப்பு தெரிவித்தார் மிஸ்டர் பெனட். எனவே அந்த தலைப்புடன் தொடர்புடைய மற்றொரு கிளை பற்றிய விஷயத்தையும் அவள் தேட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மனக்கசப்புடனும் மற்றும் சில மிகைப்படுத்தல்களுடனும் அதிர்ச்சியூட்டும் முரட்டுத்தனமான மிஸ்டர் டார்சி பற்றி பேசினாள். ஆனாலும் ஒன்றை உறுதியாக சொல்கிறேன், அவருக்கு லிஸ்ஸியை பிடிக்காததால அவளுக்கு நஷ்டம் எதுவும் இல்லை. ஏனெனில் டார்சி மிகவும் விரும்பத்தகாத கொடூரமானவர், மகிழ்விக்க தகுதியே இல்லாதவர். அவ்வளவு உயரமும் கர்வமும் இருந்ததனால பொறுத்து போவது சாத்தியமே இல்லை. தன்னை பற்றி மிகவும் அருமையாக கற்பனை செய்து கொள்வது போல் டார்சி அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தார். நடனமாடும் அளவுக்கு அழகில்லை.
பெனட், நீங்க அங்க இருந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அவரை அவரிடத்தில் வைத்திருப்பீர்கள். நான் அந்த மனிதனை மிகவும் வெறுக்கிறேன். அத்தியாயம் 3 முடிந்தது. பிரைட்.